நந்தினி, எண் பெயர் எழுதலாமா?
எழுதலாம் டீச்சர்.
இந்த போர்டில் நிறைய எண்கள் இருக்கா?
ஆமாங்க டீச்சர்.
அந்த எண்களில் உனக்கு எந்த எண் பிடிச்சிருக்கோ அந்த எண்ணோட பேரை எழுது பார்க்கலாம்.
485.
ம்.
5 ஒன்றுகள், 7 பத்துகள், 4 நூறுகள், 4 400, 400. ரூக்கு பின்னாடி ஒரு இட்டை போடணும். 400. 400. 7 பத்தும் 70. தூக்கு முன்னாடி இட்ட போடணும். 70.
Very good.
அதை அப்படியே எழுதிடணும்.
Very good.
475.
Very good, super. Kavin, எண் பெயர் எழுதலாமா?
எழுதலாம் டீச்சர்.
எந்த எண்ணோட பேர் எழுத போற?
837.
Very good.
7 ஒன்றுகள், 3 பத்துகள், 8 நூறுகள், 800, 800.
ஆ.
இந்த ரூக்கு முன்னாடி இட்டு போட்டு ரூ போடணும். 800.
ஆ, போய் எழுது.
800. 3 பத்துகள் 30. இந்த 30 இந்த தூக்கு முன்னாடி இத்து போடணும். 30.
ம், வெரி குட்.
7 ஒன்றுகள், 7 அப்படியே எழுதணும்.
Very good, super. அப்போ என்ன எண்? அந்த எண் பெயரை வாசி பார்ப்போம்.
837.
Very good, super. Clap your hand. Sivasakthi, உனக்கு பிடிச்ச என்னோட பேர் எழுதுறியா? ஆ சொல்லக்கூடாது. எந்த எண் உனக்கு பிடிச்சிருக்கு அந்த என்னோட பேர் எழுது.
690.
ஆ, சரி, ரைட். ஆ, சொல்லு.
0 ஒன்றுகள், 9 பத்துகள், 6 நூறுகள், 6 100 600.
ம்.
600
ரூவுக்கு முன்னாடி இற்று போடணும். இட்டு போட்டு போய் எழுது. Very good. அப்புறம் 90 எழுது. Very good, super. கை தட்டுங்க சிவசக்திக்கு. அஸ்வின், உனக்கு பிடிச்ச எண்ணோட பேர் எழுதுறியா? எந்த எண் உனக்கு பிடிச்சிருக்கு? பேரை சொல்லணும்.
508.
Very good. இப்போ என் பெயர் எழுது.
8 ஒன்றுகள், 0 பத்துகள், 5 நூறுகள். 500 முன்னாடி இட்டு வரணும். சேர்த்தா 500.
Very good. இப்போ எழுது. ஏன் பத்துகள் எழுதவே இல்லை? பத்துகள் எழுதவே இல்லை. 500 நூறுகள் எழுதியிருக்க, ஒன்றுகள் எழுதியிருக்க, பத்துகள் எழுதவே இல்லை ஏன்? Very good. இப்போ நீ எழுதியிருக்க என்னோட பேரை வாசி.
508.
Super, very good. Clap your hands. Arivarasan, அந்த சொல்லு. Very good. ஆ ஆ எழுது. இற்று போட்டு எழுது. இற்று போட்டு எழுது. ரூக்கு முன்னாடி இற்று போட்டு எழுது.
அதை வாசி பார்ப்போம். அந்த எண் பெயரை வாசி. Very good. வாசி, எண் பெயர் எழுதலாமா? உனக்கு எந்த எண் பிடிச்சிருக்கோ அந்த எண்ணோட பேரை எழுது பார்ப்போம். 5 எண்கள் இருக்கு பாரு.
648, 8 ஒன்றுகள், 4 பத்துகள், 6 நூறுகள், 600. நம்ம எந்த எழுதும் போது நூறு முன்னாடி இட்டு போட்டுக்கணும்.
ம்
600.
600ன்னு எழுதியாச்சு. அப்புறம்
4 பத்துகள், 4 எழுதுவோம்.
ஆ
டூக்கு முன்னாடி இட்டு போடணும்.
2க்கு முன்னாடி இத்து போட்டால் எப்படி வரும்?
40.
ஆ
இது ஒன்றுனால 8 அப்படியே போட்டுக்கணும். 648.
Very good, super. Sasana, நீ எந்த எண் எழுத போற? எண் பெயர் எழுது பார்க்கலாம். எப்படி எழுதணும்? ஆ very good, clap your hands. Shenbagam, எண் பெயர் எழுதலாமா? எழுது. உனக்கு எந்த எண் பிடிச்சிருக்கு? எழுது பார்ப்போம். 319.
ஒன்று பத்துகள், 3
Very good. ஆ
300.
ஆ ஆ எழுது, எண் பெயர் எழுது. அடுத்து 300. எம்மா, என் பெயர் எழுதலாமா?
எழுதலாம் டீச்சர்.
எந்த எண் எழுத போற? 2 எண்கள் எழுதாம இருக்கு, எழுது பார்ப்போம்.
756.
வெரி குட், எழுது. எப்படி எழுதுவ?
6 ஒன்றுகள்,
ம்
5 பத்துகள், 100 ஏழுகள்.
100. Very good,
756.
very good. ம் Very good.